அப்பாவி பலஸ்தீன மக்களுக்கு எதிராக IDF Israel ஆக்கிரமிப்பு படைகள் நடாத்தும் இனப்படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு மதஸ்தலங்கள், மருத்துவமனைகள், பாடசாலைகள், அகதி முகாம்கள் உள்ளிட்ட அனைத்து பொது இடங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
இன்று காத்தான்குடியில் நாங்கள் ஏற்படுத்திய இந்த தீர்மானத்தை நான் பாராளுமன்றத்தில் ஹென்சார்ட் பதிவுக்கு கொண்டு வருவேன் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 2024 மே மாதம் 24ஆம் திகதி 1998ஆம் ஆண்டு தொடக்கம் அப்பாவி பலஸ்தீனியர்களுக்கு எதிரான அநீதிகளை, குறிப்பாக 2023 அக்டோபர் 8ஆம் திகதி முதல் இன்று வரை IDF இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளினால் நடத்தப்பட்டு வருகின்ற கொடூர இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்தக் கோரி காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்தில் இந்த மாபெரும் அமைதி வழி விடுதலை மாநாடு நடைபெற்றது. சுதந்திர பலஸ்தீன நாட்டின் விடுவுக்காகவே இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. We are One அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த சமாதான மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். இந்த மாநாட்டின் மூலம் பின்வரும் அனைத்து கோரிக்கைகளையும் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. 1. பலஸ்தீன பகுதியில் நடைபெறும் இனப்படுகொலை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அவ்வாறான கொடூரங்களை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கின்றது. அப்பாவி மக்களின் உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். மத தலைவர்கள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட அனைத்து பொதுமக்களின் உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். 3. அப்பாவி பலஸ்தீன மக்களுக்கு எதிராக IDF Israel ஆக்கிரமிப்பு படைகள் நடாத்தும் இனப்படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு மதஸ்தலங்கள், மருத்துவமனைகள், பாடசாலைகள், அகதி முகாம்கள் உள்ளிட்ட அனைத்து பொது இடங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். 4. அந்த பகுதியில் வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் அடிப்படை தேவைகளான உணவு, குடிநீர், பாதுகாப்பான வசிப்பிடம், மின்சாரம், போக்குவரத்து, கழிவறை, மருந்துகள், தொலைத்தொடர்பு வசதிகள் போன்றவற்றை மிக விரைவில் வழங்கப்பட வேண்டும். 5. மனித உரிமைகள் மற்றும் அனைத்து தரப்பினரது உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் சர்வதேச சட்டத்தின்படி பலஸ்தீன இஸ்ரேல் மோதலுக்கு சரியான தீர்வு வழங்கப்பட வேண்டும். 6. போர் சட்டத்தை மீறிய அனைத்து தரப்பினர்களுக்கும் சர்வதேச சட்டத்தின்படி கடுமையான தண்டனைகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
இந்த அநியாயங்களை எதிர்த்து அப்பாவி பலஸ்தீன மக்களின் மனிதாபிமான கோரிக்கைகளுக்காக குரல் கொடுக்கும் அனைத்து சர்வதேச நாடுகள் மற்றும் எமது பௌத்த, இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய மக்கள் உட்பட அனைத்து சர்வமத தலைவர்களுக்கும் எமது நாட்டின் அரசாங்கத்திற்கும் அனைத்து பிரஜைகளுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு பலஸ்தீனுக்கான தீர்வுகள் எமது இலங்கை அரசாங்கத்தின் முழுமையான ஆதரவும் பங்களிப்பும் தொடர்ந்தும் வழங்கப்படும் என்று நம்புகின்றோம். Free Palestine, free Palestine, free Palestine.
இன்ஷா அல்லாஹ் இந்த நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்தை எதிர்வரக்கூடிய புதன்கிழமை நாங்கள் எங்களுடைய குழு ஐக்கிய நாடுகள் சபையின் கொழும்பு காரியாலயத்தில் ஒப்படைப்போம் என்பதை வாக்களித்துக் கொண்டு,
இன்று காத்தான்குடியில் நாங்கள் ஏற்படுத்திய இந்த தீர்மானத்தை நான் பாராளுமன்றத்தில் ஹென்சார்ட் பதிவுக்கு கொண்டு வருவேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். அலிசாஹிர் மௌலானாவை பற்றி இன்னும் ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். கஃன் சீலை போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தவர். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இறுதியிலே எமக்கு வெற்றி கிடைத்தது. அதே போன்று நிச்சயமாக இந்த போராட்டத்திலும் நிச்சயமாக எமக்கு எங்களுடைய தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு உத்தியோகபூர்வமாக நாங்கள் தீர்மானத்தை கையளிக்கிறோம்.